நலமுடன்
நலமுடன். எல்லாம் சவுண்ட் கொடுங்க.
வாழ்க. ஏன்னா எல்லாத்தையும் வளம் இருக்கு, நலம் தான் கம்மியா இருக்கு. அந்த நலத்தை கொடுக்கக்கூடிய இடமா காந்தி மியூசியம் இருக்கு. காந்தி மியூசியத்தோட பெரிய கொள்கை என்னன்னா, காந்திய நிர்மாண திட்டங்களில் ஒன்று இயற்கை மருத்துவம் அப்படின்னு ஒரு அழகான கான்செப்ட்.
பத்தாவது
அவர் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை தான் இந்த காந்தி மியூசியத்துடைய தொடர்பாக நாங்கள் சிவசைலம், மதுராந்தகம், சென்னை, அருப்புக்கோட்டை, விருதுநகர் போன்ற இடங்களில் இதே விஷயம் நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கெல்லாம் ஹெட் குவார்ட்டர்ஸ் இந்த இடம். இந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் தலைமைச் செயலகத்தில் இத்தனை பேர் வந்திருக்கீங்க. இதில் எங்கள் ரொம்ப விரும்பி கேட்குற விஷயம் என்ன, நான் நோய் இதற்காக வர்றேன்னா இல்லை ஒரு சமூக சேவை, இந்த ரெண்டு விஷயத்துக்கு இந்த காந்தி மியூசியம் வருவாங்க. எனக்கு ஆரோக்கியம் வேணும், அது காந்தி மியூசியத்தில் ஹெல்ப்பாக இருக்கும்னு ஒரு பக்கம் வருவாங்க.
நாங்கள் கோயிலாக வச்சுருக்கோம். இது கோயில்.
இன்னொரு பக்கம் ஒரு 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 பொழுதுபோக்கு, ரெண்டாவது நான் கற்றுக்கொண்டதை பெரியவங்களுக்கு சொல்லணுங்கிற ரெண்டு இடத்துல இங்கே வருவாங்க. பட் நான் உங்களை எப்படி ஸ்டடி பண்ணுறேன்னா, இந்த இடத்துக்கு வர்றதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கணும். இந்த இடத்துக்கு வரக்கூடிய தகுதி என்னன்னா, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நான் நல்லா இருக்கேன், என்ன மாதிரி நீங்க நல்லா இருக்குன்னு உள்ள உங்க தான் இங்க வர முடியும். அந்த வகையில திருநாவுக்கரசு ஐயா வந்து ஒரு விஷயத்தை அழகா சொன்னாங்க.
அற்புதம் அற்புதம்.
ஒரு யோகாவை ஒரு சான்ஸ்கிரிட் சேர்ந்து பல விஷயங்களை கொடுத்தாலும் இதை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நாங்கள் சொல்றது எப்படின்னா, இந்த யோகா கிளாஸ் போனாதான் ஆரோக்கியம் அப்படின்னு ஒரு பக்கம், அக்குபஞ்சர் கிளாஸ் போனால் ஆரோக்கியம் அது ஒரு பக்கம், ஆயுர்வேதாங்க சூப்பர் அப்படின்னு ஒரு பக்கம், அடுத்து அல்லோகபதிங்கிற அல்லோபதி அது ஒரு பக்கம். ஆளுக்கு ஒரு பக்கம் ஏன் கூப்பிடுறாங்கன்னா, நம்ம நோயாளியா இருந்தால் மட்டுமே இது நடக்கும். அப்போ நோயற்ற தன்மையை ஏற்படுத்துவதற்கு டாக்டர் திருநாவுக்கரசு அழகாக ஒன்று சொன்னாரு, நாங்கள் நோய்களை பற்றி பேசுவதில்லை, நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் நோய்கள் விலகி விடுகின்றது. அப்ப ஆரோக்கியத்தை மேம்படுத்த தேவைப்படுகின்ற இயற்கை விதிகள் என்ன அப்படின்னு விஷயத்தை அழகாக கொண்டு போனார். அப்ப அவர் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ண விஷயம் யோகா, இந்த மாதிரி தூக்குங்க இறக்குங்க அப்படின்னாரு. அது எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமா பார்த்தீங்க. இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போறீங்கன்னு போகும்போது நடைமுறையில உனக்கு இந்த வயசுல தேவையா, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா யார் பாப்பா, போதும் காந்தி மியூசியம்னா அதை அங்கேயே வச்சுக்கோ அப்படின்னு ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு டைலாக் வீட்டுக்குள்ளே ஓடும். இது ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா, இது ஒரு பேனாவாக வச்சுக்கிறோம். இந்த பேனாவை நீங்கள் இப்படியே வச்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த இங்கு ட்ரை ஆயிரும். இதை மாற்றும் போது என்ன ஆகுது, கரெக்டாக ஃப்ளோ ஆயிரும். அப்போ பிளட் சர்க்குலேஷன் இந்த ஹெட்டுக்கு ஃப்ளோ ஆனால் அது ஆக்டிவேஷன் ஆகுது. இதே தான் யோகாவோட மெயின் கான்செப்ட். சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு use it or lose it. ஒரு ஆர்கனை அதை யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லா இருக்கும், இல்லைன்னா வீணாக போயிடும். இதுக்கு தான் கையை ஆட்டுங்க காலை ஆட்டுங்கன்னு பல விஷயங்கள் இருக்குது. இதை நம்மளுடைய பாரம்பரிய சித்தர்கள் ஒன்றுமே வேண்டாம், பிள்ளை இல்லையா ரொம்ப தொந்தியும் தொப்பையுமா இருக்கியா, கோயிலில் அங்க பிரதட்சணம் பண்ணு, கோயிலில் வேண்டிக்கும், உருண்டு கொடுங்க.
உருண்டு விடுங்க.
அப்படி அழகாக உருளும் போது பாடியில் எல்லா விஷயமும் மசாஜ் ஆகுதா, இது ரிலீஃப் ஆகுது. ஒண்ணுமே இல்லை, நின்றுக்கிட்டே தோப்புக்காரன் போடுறான். இங்க ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் இப்படி இழுக்குது. அடுத்து என்ன நடக்குது, உட்கார்றோம், எந்திரிக்கிறோம். உங்க அறியாமலே ஒரு விஷயம் நடக்கும். நீங்க டக்குன்னு கீழே உட்காரும்போது காத்தை எடுக்க முடியாது. பிரீத் அவுட், காற்று வெளியே போயிருந்தா எந்திரிக்கும் போது உங்களை அறியாமல் நடக்கிறது பிரீத் இன், பிரீத் அவுட். இதுதான் அதோட சூட்சமம். அப்போ நம்மளோட பாரம்பரிய சித்தர்கள் நமக்கு சொல்லப்பட்ட விஷயம் தோப்பு கரணம். இந்த தோப்பு கரண விஷயத்த ரொம்ப ஜாலியாக ரிலாக்ஸாக அனுபவிச்சு செய்யணுங்கிற அதுக்கு பிறகு யோகா. யோகாவோட மெயின் கான்செப்ட் மனசு, உடம்போட posture plus breathing, three in one. அதனால தான் யோகாவுக்கு பெரிய சிறப்பு என்னன்னா, மனசு அந்த இடத்துல நினைக்க சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பொதுவாக நீங்கள் கண்ணை மூடிட்டு எது செஞ்சாலும் மனசு அங்கே கரெக்டாக இருக்கும். கண்ணை திறந்துட்டே நீங்கள் அங்கே பிரச்சனை பண்ணால் ரிசல்ட் இருக்காது. கண்ணை மூடிட்டே அனுபவிச்சு செஞ்சீங்கன்னா அங்கங்கே லாக் ரிலீஸ் ஆகிறது தெரியும், கேஸ் தசு புசுன்னு போகிறது தெரியும். பெண்கள் உறுப்புல இருந்து அந்த பிசிஓடின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டிகள், இந்த நீர்க்கட்டிகள் சொல்லி டாக்டருமா வருஷக்கணக்காக வியாபாரம் பார்ப்பாங்க. அதை அப்படியே மாற்றி அந்த நீர் கழிவில் வெளியேறும். அப்போ கழிவுகள் வெளியேறுங்கிற வார்த்தை வந்தோடனே நீங்கள் டபக்குன்னு பிடிச்சிக்கிடணும். கழிவுகளின் தேக்கம் நோய், நீக்கம் ஆரோக்கியம், டாக்ஸிபிகேஷன். அப்போ டாக்ஸிபிகேஷன் அதெல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு தான் யோகா பண்ணுங்க, நடங்க. ஆனால் ஒரு பெரிய வேடிக்கையான விஷயம், எல்லா இடத்துலையும் நடக்கிறத பார்க்கலாம், ஆனாலும் தொத்தக்கு தொத்தக்குன்னு இன்னும் குண்டாவே நடந்துட்டு இருக்காங்களே தவிர நோ ரிசல்ட். என்ன காரணமா இருக்கும்? உணவு. அதோட முக்கியமான காரணம், அவங்களை மட்டும் கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணி நீங்க ஐடியா மாத்திக்கிடுங்க. ஏன்னா நவீன மருத்துவத்தின் அட்டகாசத்துல இதை இங்கிலீஷ்காரன் வந்த பிறகு புது புது கலாச்சாரத்தை தலையில திணிச்சிட்டான். இதை பிடிச்சுக்கிட்டு இங்கதான் ஆரோக்கியம் இருக்குன்னு நம்ம தேடி தேடி ரொம்ப பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டோம். அப்ப நம்ம பாரம்பரிய வாழ்க்கை முறை தொலைத்ததுனால ஆரோக்கியத்தை தொலைத்தோம். நம்மால் வரைய எங்களுக்கு அடிக்கடி சொல்ற ஒரு தெய்வீக குரல் என்னன்னா, ஆதி உணவை தொலைத்தோம், பாதி ஆயுளை இழந்தோம். ஆதி உணவை மறந்தோம். ஆதி உணவுன்னா மறந்துட்டோம். அது நீங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஸ்கூட்டர் எல்லாம் எதுல அதிகமாக இப்போ நிற்கிறதுல பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ்கிட்டே நிற்கும். இதுக்கு முன்னாடி லோடு மாதிரி தான் நிற்பான். இப்போ எல்லாரும் நிற்கிறாங்க. ஏன்டா நிற்கிறாங்கன்னு பார்த்தா அவன் ஸ்கூ one twenty, three twenty, four டுவெண்ட்டின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது என்ன, சக்கரை வியாதி வந்துச்சா, அதனால அங்கே கூட்டம் அதிகமாயிருச்சு. அவன் கரெக்டாக இருந்தான். அப்போ நல்ல விஷயத்தை நோக்கி பயணம் அதிகமாயிட்டு இருக்கு. யோகா கிளாஸுக்கு கூட்டம் கூட்டிகிட்டே இருக்கு. பாரம்பரிய உணவகங்களுக்கு தனி மரியாதை வந்திருக்கு. நான் ஒரு சிவகாசியில் தாய்வழி இயற்கை உணவகம்னு ஒரு சின்ன நேச்சுரல் ஃபுட் ரெஸ்டாரண்ட் நடத்துகிறேன். என்னாலே நம்ப முடியல, டெய்லி முந்நூறு பேர் வர்றாங்க. முளைகட்டி தானியத்துக்கு நூறு பேர் வராங்க. வரகரிசி கஞ்சி சாப்பிட்றாங்க. முடக்கத்தான் சூப்பு, கருவேப்பிலை கீர், பீட்ரூட் கீர், கேரட் கீர், கத்தாழை ஜூஸ்னு பல விஷயங்கள் ரொம்ப சிம்பிளாக அங்கே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. இதுக்காக நான் மாதம் மாதம் ரெண்டு மூணு நாள் ட்ரைனிங் கொடுக்குறோம். ஏன் இதை சொல்கிறேன்னா, நல்லதை நோக்கி பயணம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதை எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஆரோக்கிய தூதுவர்களாக நீங்கள் மாற வேண்டும். இன்னும் நீங்க இந்த கிளாஸுக்கு வந்துட்டு எனக்கு ஹெல்த்துக்கு ஏதாவது டிப்ஸ் கிடைக்குமாங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் கலை கற்றுக்கொண்டதை கடத்த ஆரம்பிச்சாலே உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து தேவை. நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைச்சா இந்த காந்தி விஷயத்துல யாருக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. நான் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு கொடுத்துட்றேன். இப்ப இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க லைன்ல ரொம்ப பிஸி, ஆனாலும் கற்றுக்கொண்டதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில நீங்க எல்லாரும் இன்னைக்கு கத்துக்க வேண்டிய விஷயம், நிறைய புக்ஸ் வாங்குங்க. துட்டே இல்லாட்டா பரவாயில்ல, செயின் மோதிரத்தை அடமானம் வைங்க, அப்படியாவது வச்சு வாங்கிட்டு போங்க. ஏன்னா உலகத்திலே பெரிய சந்தோஷம் என்னன்னா மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்த்தது. இப்போ நான் வந்து பெரிய ஆள் கிடையாது, நான் Naturopathy வெறும் டிப்ளமா கோர்ஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனால் பத்து வருஷமா அருப்புக்கோட்டை இயற்கை நல்வாழ்வு சங்கம், விருதுநகர் சங்கம், காந்தி மிஷன் போயிட்டு போயிட்டு வந்ததுனால நான் இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கிறேன். விஷயம் என்ன, இங்கே கிடைச்ச அந்த நீ மத்தியானம் சாப்பிட போகிற உணவை நான் ஒரு ஹோட்டலாக கன்வெர்ட் பண்ணேன். இன்னைக்கு அது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. இங்கே கற்றுக்கொண்ட விஷயத்த ஒவ்வொரு ஸ்கூலு காலேஜ்லையும் சொல்லிகிட்டே இருந்தேன். என்எஸ்எஸ்க்கு ரூபா கொடுக்காம பேசக்கூடிய ஒரே ஆளுன்னு எனக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது. அது இன்னைக்கு காந்தி மிஷன் வரைக்கும் பிறகு எங்கள் பல ஸ்கூலு காலேஜுக்கு எங்களை கூப்பிட்டு போகிறாங்க. என்ன இங்கே இருந்த விஷயத்த நம்ம பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, நீ யோகா கிளாஸ் அந்த கிளாஸ் பெருசாக மண்டையை பிச்சுக்க வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், உழைப்பு தான்.
உழைப்பிட்டேன்.
அந்த உழைப்பு எனக்கு செட் ஆகலை, நாங்கள் லைஃப் ஸ்டைலே வேற அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாக்கிங் போங்க. கேவலமாக ஷூ போட்டு போகாதீங்க. என்னை பாரு என் அழகை பாருன்னு ரெண்டாயிரம் ஷூ போட்டு போனீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு பெரிய பந்தா பார்ட்டியாக தெரியும், ஆனால் ஆரோக்கியம் கிடைக்காது. பழனி முருகனுக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் எல்லாரும் எப்படி போனீங்க? கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்பன் சொல்லித்தர போனோம்.
கல்லும் முள்ளும் காலுக்கு மட்டும் சொன்னீங்க.
அப்ப வெறுங்கால நடக்கும்போது அந்த அக்குப்ரஷர் புள்ளிகள் தூண்டப்பட்டு கழிவு வெளியேற்றம் நடக்கும். இதுதான் ஆரோக்கியம். வெளியேறும்போது ஒரு மணி செயினை பிடிங்கிட்டு போயிடுவான்னு பயமா இருக்கா? பேசாம பன்னெண்டு அடி நீளத்துக்கு எட்டாம் நம்பர் போட்டு எட்டு நடை பயிற்சி, எட்டு நடை பயிற்சி போதும்.
எட்டு நட பயிற்சி போடுங்க போதும். எட்டு நட பயிற்சி போதும்.
ஏன் அப்படி அப்படி இப்படி மாறி மாறி நடக்கும்போது எல்லா இடத்துலையும் அந்த புள்ளிகள் தூண்டப்பட்டு நல்லா நடக்கும்.
நம்மள இருக்கு புத்தகம் இருக்கு, வாங்கிப்பாங்க.
இல்லாட்டா அக்குப்ரஷர் டாக்டர் நான் அமுக்கி விட போறேன்னு சொல்லிட்டு ஒரு சிட்டிங் வா, பத்து சிட்டிங் வான்னு பதினஞ்சு சிட்டிங் கூப்பிட்டுட்டே இருப்பார். ஸோ நமக்கு வைத்தியம் எப்போ தேவைப்படுதுன்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா வைத்தியம் தேவை. ஆனால் நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நாம நல்லா டயக்னைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு நாமளே சூனியம் வச்சுக்கிறதுல நம்மளை அடிச்சுக்க யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படிலாம் சூனியம் வைக்கிறோம்? இங்கிலீஷ்காரன் சொல்லி கொடுத்தா bed coffee is a bad coffee வந்துருச்சா? அது வந்தா தான் எனக்கு இது வரும், இல்லைன்னா வராது. அந்த பஞ்சாயத்து வந்துருச்சா? அப்போ காலங்காத்தால கேவலமா டீ காஃபி பால் விடுன்னு சொன்னா அது காந்திய தத்துவம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வேல்யூவான என்ன சொல்றோம், விட்டு தொலைக்க முடியாட்டாலும் பரவாயில்ல, சூனா மானா காஃபி, அது என்ன? சுக்கு மல்லி கருப்பட்டி, சீனி சூடு, சீனி கெமிக்கல். சீனி தான் மூட்டு வலிக்கு முக்கிய காரணம். மூட்டு வலி வந்த பிறகு யோகா கிளாஸ் போகிறத காட்டிலும் what is the root cause of the all problem பார்த்தீங்கன்னா இன்புட்டு சரியில்லை. இன்புட்டு சரியில்லை, அவுட்புட்டு சரியில்லாமல் போயிடும். பாடியோட சிஸ்டம் ரொம்ப ஈஸி. ஒரு பைக் மாதிரி வச்சுக்கிறீங்க, பெட்ரோல் தான் ஊற்றணும், மண்ணெண்ணெய் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிற ஊற்றுனா வண்டி அவுட் ஆயிரும். வெளியே கார்பரேட்டில் அப்பப்போ அடைச்சிக்கிட்டே இருக்குது, அதை க்ளீன் பண்ணால் சரியாக போயிடுது. இதே ஒரு கேவலம் அஞ்சு வருஷம் இருக்கக்கூடிய வண்டிக்கு என்ன சிஸ்டமோ இதே தான் இந்த பாடியோட சிஸ்டம். அப்போ கழிவுகள் எப்படிலாம் வெளியேறும்? வாக்கிங் போனால் வெளியேறுது. அவன் கரெக்டாக இருந்தார். ஒன்றுமே இல்லை, உடம்பு ஃபுல்லாக மசாஜ் பண்ணணும், ஐயா சொன்ன மாதிரி உழைக்கணும், உழைக்க வாய்ப்பு இல்லையே உருளுங்க. ஆனால் சும்மா உருளாங்க, பிரீத் இன் பிரீத் அவுட்.
அது சொல்லிக் கொடுப்பேன், சொல்லிக் கொடுப்பேன்.
ஐயா அது ஆமாம், படுத்துக்கிட்டே செய்கிறது இந்த மாதிரி அங்க பிரச்சனை. அடுத்து இந்த லங்ஸை ஆக்டிவேஷன் பண்ணணும், இங்கே உள்ள கழிவுகளை வெளியேற்றணும்.
இல்லை ரெடி ஆகிக்குங்க.
ஐயா சொல்கிறார், அதை சொல்லாமல் விட்டுறாத தம்பிங்கிறாரு. என்னோட குருநாதர் எனக்கு ரொம்ப தினசரி அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த லங்ஸில் இருக்க கழிவை வெளியேற்றணும். என்ன செய்யணும்? ஒரு மிஷின் இருக்கு, புஷ் புஷ் இன்ஹேலர் வச்சு அடிச்சுக்கலாமா? இழப்பு வராது. இப்படி நவீன மருத்துவத்தின் அட்டகாசம் அங்கே இருக்கும்.
அதுவா
ஆனால் பாரம்பரியம் ஒன்று சொல்லித்தருது. எல்லாரும் கையை வைங்க.
கை வைங்க சார், எல்லாம் கை வைங்க.
யார் யார் கை இருக்கா? கரெக்டாக இருக்கா? எல்லாரும் வைங்க.
ஆல்
எல்லாருக்கும் மூக்கு இருக்கா? எல்லாருக்கும் அதில் ரெண்டு ஓட்டம் இருக்கா?
நேரம் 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 ஸ்மார்ட்டாக இருக்கு.
அப்போ கையை தூக்க. சூப்பர். கண்ணை நல்ல அப்படி மெதுவாக பிரிக்க. அவுட். என்ன நடந்துச்சு? உள்ள வேகமாக ஆக்சிஜனை ஏற்றணும். அங்கே சும்மா மாடு புல்லு மேயிற மாதிரி கூட கொஞ்ச நேரம் கூட கொஞ்ச நேரம் காற்றை நிப்பாட்டணும், மெதுவாக வெளியேற்றணும்.
ஹார்ட் வேபர் வெப்பம் ஆவியெல்லாம் போயிடுச்சு.
இதுதான் யோகா பிராணாயாமம். பிராணன் என்றால் உயிர், ஏமம் என்றால் இயக்குதல். பிராணாயாமம் நடந்துருச்சு.
இதான் முதல் வேணும்.
இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நல்லாவே பண்ணுவோம். வேகமாக செய்யுங்க. வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா?
வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா? ம் கெட்ட கெட்ட வேபர்
என்ன வந்துச்சு? சளி. சளி வந்தால் நல்லது. ஆங்கில மருத்துவம் அமுக்கபிள் ட்ரீட்மெண்ட், நம்ம வந்து ரிலீஸபிள் ட்ரீட்மெண்ட்.
வெளியேற்றுறேன். வெட்ட வெள்ளை பட்டு எடுத்துருந்தேன்.
நம்ம ரிலீஸ் பண்றோமா? அப்ப பிரீத் இன் அவுட், இன் அவுட். எப்ப பார்த்தாலும் சளி பிடிக்குது, மூக்கு ஒழுகுதுன்னு நவீன மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா ஒரு ஆங்கில மருத்துவம் அமைக்க வைக்கும். நம்ம கழிவுகளை வெளியேற்றணும். வெளியேற்றிட்டுமா? இதை நீங்க செய்ய செய்ய கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது, சைனஸ் வெளியேறுது, தலையில நீர் கோர்த்தா வெளியேறுது.
இது திற
ஐயா ரூபா சொல்ல வந்தீங்களா?
லிம் சிஸ்டம் வேலை செய்து இது கக்கூசல் காலம் செஞ்சிடாதே, திறந்த வெளியில் செய்யுங்க.
ஆமா, ஒரு புகை இருக்கிற இடத்துல சரி.
திறந்து அங்கே போய் செய்கிற சொல்லுவாங்க. நல்லா சந்தோஷமா உங்கள் உடம்பு அந்த லிம்ப் சிஸ்டம் வேலை செய்யுது.
இதுதான் இதுதான் ஓம் நம, இது ஒரு மந்திரம் உண்டு.
ஓ நம ஓ நம சிவாய் ஓம் என்று மூச்சு வெளிவிடுங்க. அது பூமிக்கு செய்கிறப்பா புண்ணியம்.
ஓம் நமோ நம ஆ ஓ
நமசிவாய் நமசிவாய்னா ந பாருங்க, ந ம சி வா ய. அதாங்க வேறு சிவமதத்தில் கிடங்க. சி வா ய நம. இதை தான் ஓம் என்று மூச்சை வெளிவிடுங்க. நம சிவாயன்னு உள்வாங்க.
ரைட். இப்போ என்ன நடக்குன்னா பிரணவ மந்திரம்னு சொல்றாங்க. பிரணவ உயிர் தத்துவம். இப்போ உயிர் தத்துவத்தை இதே பாரம்பரியம் தான் இருக்கு. இந்த பிரீத்திங் ப்ராக்டிஸ் இங்கிலீஷ் சொல்றோட ஓம் அப்படி சொல்லும்போது யாருக்கா காத்து உள்ள போதா வெளியே போதா? உள்ள போ.
உள்ளே போ வெளியே போ.
ஓம் நமோ லாக் ஆயிரும். சிவாய நீங்க சொல்லும்போது உள்ள நிக்கிதா ஏறுதா இறங்குதா? அப்ப இதாங்க பிரணவ மந்திரம். ஓம் சொல்லி சேர்த்து ஓம் நம சிவாய. அப்ப இந்து முஸ்லீம்ல செஞ்சா பிரச்சனை வந்துடும். அப்ப என்ன செய்யணும்? நீங்க மந்திரம் வேண்டாம் தந்திரம் வேண்டாம். பிரீத் இன், கையை நல்லா விரிங்க, கண்ணை விரிங்க, கண்ணு பேய் மாதிரி விரிங்க. Out in out breathe in breathe out, oxygen carbon dioxide. இதை நீங்க செஞ்சுட்டா முகம் தேஜஸ் ஆயிரும், முகத்துல இருக்க சொங்கு மங்களாக சரி.
ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பீங்க, நல்லா சாப்பிடுங்கப்பா. ஒரு ஆ
இது ஒரு முதல் உணவு. என்ன சாப்பிட்டீங்க நீங்க?
காற்று eighty percent of energy are getting from air, fresh air.
காற்று முதல் உணவு.
கிடைச்ச எம்டி சமையல் எப்படிலாம் செய்யுங்க தாத்தா. எம்டி சமையல் செய்யுங்க.
சாப்பாட்டுக்கு முன்னாடி இதை செய்யலாம். காலை மாலை ரெண்டு வேளை செய்யுங்க.
திறந்த வெளியில் ஏக சூழலில் போய் செய்யுங்க.
இது செஞ்சா உங்களுக்கு உடனடியே சரியானது தலைவலி. ரெண்டாவது சரியாகிற விஷயம் என்னன்னா மூக்கடப்பு. மூணாவது சரியாகிற விஷயம் என்னன்னா ஞாபக சக்தி ரொம்ப குறையும். அப்போ பிளட்டில் அதிகமாக ஆக்சிஜன் ஏற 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 ஆட்டோமேட்டிக்காக பிளட்டுக்கு ஆக்சிஜன் லெவல் கூடும்போது பிரெயின் செல்ஸ் நல்லா வேலை செய்கிறது, அந்த சிஸ்டம் நல்லா வேலை செய்யறதுனால பிரெயின் பவர் கூடுது. ஸோ ஞாபக சக்தி கம்மியாக இருக்கிறவங்களும் இந்த பஸ்தரிக்கா பிராணாயம் பண்ணுங்க.
ஆக்டிவேஷன் ஆகுது, ஆக்சிஜன் நல்லா ஆக்டிவேஷன் ஆகுது.
அப்புறம் என்ன, அந்த வயிறு வயிற்று தான் மெயினான பிரச்சனை. இன்சான் உடம்புக்கு சரசை பிரதான கூட நாலு நிமிஷம் பிரசா அந்த வயிறுக்கு நீங்கள் சரி பண்ணுறதுக்கு you have to take more fruits.
முடிச்சு முடிச்சு நம்ம நம்ம சரி பண்ணணும்.
ஒன்றுமே இல்லை, பசிக்க பசிக்க பழமாக சாப்பிடுங்க. ஆரோக்கிய தேவதைகளாக ரோட்டில் உட்காந்துருக்கா, அவளை கண்டுக்காமல் இருக்கும். இருபது ரூபா வெள்ளரிக்காய் கொடுத்தாலும் அவளுக்கு முப்பது ரூபா கொடுங்க, பெரிய புண்ணியம். வெறும் பாவமாக கொடுக்காங்க. கேவலமாக நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஆப்பிள் விற்கிறான், அது சாப்பிட்டா கேன்சர் தான் வரும். ஏன் மெழுகு தடவி இருக்கா?
வெளிநாட்டிலேருந்து வருது
நமக்கு அது தேவையில்லை. இந்த மண்ணுக்கு விளையக்கூடிய ஒரு வெள்ளரிக்காவோ ஒரு கொய்யா பழமோ ஒரு பப்பாளி பழமோ போதுமானது.
தேங்காய் வாங்கிட்டு தேங்காய் சொல்கிறப்பா, தேங்காய் வாழைப்பழம் இது பால் வேண்டாம்.
இது ச ஆ
ஒரு தேங்காய் அஞ்சு ரூபா மூணு பெருசாக விற்கிறானுங்க.
ஆமாம், மெட்ராஸில் பீச்சில் ஒரு சுனாமியில் ஏகப்பட்ட தண்ணி வெள்ளத்தில் ஏகப்பட்டது, பாலே கிடைக்கலையா.
பால்
நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்று சீட்டிங் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் நம்மளோட டீம்லேருந்து போனோம். பாலே கிடைக்காதுன்னு முடிவு பண்ணி டமால் டமால் தேங்காய் உடச்சி பால் எடுத்து பாக்கெட் போட்டு விற்றோம்.
சூப்பர் சூப்பர் உயிர் உள்ள உணவு பால் தான், தேங்காய் பால் தான்.
இயற்கை பால்.
தேங்காய் மிஞ்சின எதுவுமே கிடையாது. தேங்காயும் வாழைப்பழம் தான்.
தேங்காய் மரம் தென்னை மரத்தை பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக இருக்கு, எவ்வளோ லாங்காக சொட்டு சொட்டா தண்ணியை ஸ்டாப் பண்ணி ஏற்றிருக்கான் பாருங்க.
ஒன்பது மாதம் இருந்தால் தான் தேங்காய் வரும்.
ஆக uncomparable food in the world அப்படின்னா தேங்காய் வாழைப்பழம்.
அது தவிர எதுவுமே கிடையாது.
பொதுவாக நவீன மருத்துவத்தில் ஓட்ஸ் சாப்பிடும்பாங்க, நம்ம ஓட்ஸ் வேண்டாம் கம்பு சாப்பிடும்போம்.
அது அவனோட பண்ணிக்கிட்டே போதும்.
ரொட்டி சாப்பிட்டு வீணாக போகும்பாங்க, ஏன்னா பேஷண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. நம்ம ரொட்டியெல்லாம் வேண்டாம் ஐயா, நமக்கு உள்ள பாரம்பரிய உணவு கம்மங்கூழ சொல்லுவோம். எல்லாத்தோட பெரிய விஷயம், என்சான் உடம்புக்கு இந்த உடம்புல தெய்வம் இருப்பதா நீங்கள் நம்புனீங்கன்னா தெய்வத்துக்கு வைக்கிற பிரசாதம் வாழைப்பழம், தேங்காய்.
தேங்காயும் வாழைப்பழம் தான், வேறு வைக்காதீங்க.
ஒரு செவ்வாழைப்பழம்,
தேங்காய் வாழை வாழைப்பழத்தை தேவை தோட்டத்தோடு சாப்பிடுங்க.
ஒரு வாழைப்பழம், ஒரு அரைமுடி தேங்காய்ப்பு, அஞ்சு பேரிச்சம்பழம். இது காலையில் போதாதா?
அடா.
காலையில் நீங்கள் ஒரு நல்லா ஒரு அஞ்சு இட்லி போட்டீங்கன்னா நானூறு கிராம் அரை கிலோ வெயிட்டு தின்னு சோறா தின்னு சோர்வு தான் வரப்போகுது.
ஒட்டிக்கிடும் வயிற்று
அந்த சோர்வு வர்றதுனால சுகரும் வந்துடுது. இப்போ வெள்ளைச்சோறு சாப்பிட்றதுனால வீணாக போயிடுறாங்க. அப்போ பீட்டோலுங்கிற சத்து தேவைப்படுது, டாக்டர்கிட்ட போய் கேவலமாக நிற்க வேண்டியது. அப்போ என்னைக்கு மருத்துவத்தில் நாடி நாடி போகிறோமோ நம்மளோட ஒரிஜினாலிட்டி இழந்துடுறோம், சுயசார்பை இழந்துடுறோம். உலகத்தில் சாதாரணமாக கோடிக்கணக்கான பேர் பிள்ளையை பெற்றுட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு என்னாச்சு? யாஸ் நீ வந்துரு செக்கப் அப்படிம்பாங்க. செக்கப்பில் என்ன இருக்கு? மாதம் மாதம் பீரியாடிக்கல் செக்கப்பு, அப்புறம் பிளட்டில் சுகர் இருக்கான்னு செக்கப்பு, ஹீமோகுளோபின் செக்கப்பு, அந்த செக்கப்பு, அந்த டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னே இருக்கும். ஆனால் ஒம்பது மாதம் பத்து நாள் கழித்து டாக்டர்மா சூப்பராக ஒரு டைலாக் நர்சமாக வச்சு பேசுவாங்க.
முடிஞ்சது.
பிள்ளை குறுக்க கடந்தாலும் கிடக்கும், இது அக்கியை குடுத்திருச்சு, கொடி சுத்திருச்சுன்னு சூப்பராக டயலாக் விட்டு நாற்பதாயிரம் ரூபா ஒரு சுரண்டல் நடக்குதா இல்லையா?
கிடக்கும் கிடக்கும் பிள்ளை கிடக்கும்.
ஆனால் ஏதோ ஒரு பத்துக்கு ஒரு கேஸ் அப்படி இருக்கும். ஆனால் நைன்டி பர்சன்ட் அப்படி நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? நவீன மருத்துவத்தை ஏற்பட சுரண்டல் பாதுகாத்துக்கிற கிராமத்துக்காரி பாருங்க, எட்டு பிள்ளைய பத்துட்டு கம்பா இருக்காளே பேச்சியாத்தா, அவளுடைய ஆரோக்கியத்தின் ரகசியம் அவள் ஓட்ஸ் சாப்பிடல, மாசம் மாசம் பீரியாடிக்கல் டெஸ்ட் பண்ணலை.
ஆமாம் கேட்டா
அவளுக்கு தெரிஞ்செல்லாம் பசிக்க பசிக்க பழம், நல்ல பழங்கள் சாப்பிட்டா, பாரம்பரிய உணவு சாப்பிட்டா, மாசம் மாசம் சாப்பிட்டு சாப்பிட்டு மாத்திரை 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 மாத்திரைன்னு சக்கரை வியாதிக்காரனும் யாத்திரை போகிற வரைக்கும் மாத்திரை சாப்பிட்றான், பிளட் ப்ரெஷர்காரனும் சாப்பிட்றான். ஆனாலும் காம்ப்ளிகேஷன் இருந்துகிட்டே இருக்கு. இவ்வளோ காம்ப்ளிகேஷன் வந்தாலும் என்ன அர்த்தம்? நம்ம ஏதோ வகையில் சுரண்டப்படுகிறதாக அர்த்தம். என்ன சுரண்டப்படுறோம்? லைஃப் ஸ்டைல் தப்பாச்சு. அந்த லைஃப் ஸ்டைல் சரியாக்குறதுக்கு தான் இப்போ நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கற்றுக்கிடுங்க. காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சிருங்க. கேவலமாக ஷூ போட்டு போகிறத விட்டுட்டு வெறுங்கால அழகா ஸ்டைலாக நடங்க. யோகா பண்ண தெரிஞ்சா தெரியும் பாருங்க, இல்லைன்னா பேசாமல் உருளுங்க. கொஞ்சம் தோப்பு கரணை போடுங்க, அம்மா அப்பா படத்தை வச்சுட்டு வேணா போடுங்க. இப்போ உடம்புல சிஸ்டம் கிளியர் ஆயிடுச்சு. டீ குடிக்கணும் போல இருந்ததுன்னா சுக்கு மல்லி கருப்பட்டி, இல்லைன்னா ஆவாரம் பொட்டி அல்லது செம்பருத்தி பூட்டி சாப்பிடுங்க.
பூசணி சார், வெண்பூசணி அது மாதிரி இது அற்புதமான இது வெள்ளை பூசணி பத்து ரூபாய்க்கு வாங்கி அதை குடிச்சாலே வந்து ரத்தம் சுத்தமாயிரும், பிளட் சர்க்குலேஷன் ஆயிரும்.
ஆமாம், அந்த ரோட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஆக்சிடென்ட்டை உருவாக்குறதுக்குனே ஒரு காய் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த காய் வெள்ளை பூசணி தான் மார்க்கெட்டில் சீப்பான காய். ஆனால் உலகத்திலே ரொம்ப பவர்ஃபுல்லான காய் எதுன்னா அதாக தான் இருக்கும். அவ்வளோ சக்தி உள்ள ஒரு காய், ஆன்டி ஆக்சிடென்ட். பூமியில் உள்ள இரும்பு அப்படியே பஸ்பமாக்கி வெள்ளையாக கொடுக்குதுன்னா அந்த வெள்ளை பூசணிக்காய் தான். அது ஆக்சிடென்ட்டுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரோட்டில் போடுவாங்க. நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்துக்கு அதை தயவுசெய்து சாப்பிட்டு பழகுங்க. ரைட்.
முடிச்சுக்கலாம் அவங்க அது சான்ஸ் இல்லாமல் போயிடும், வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
மதியம் வந்து பாதி சோறு பாதி காய்கறி. மதியம் பாதி சோறு பாதி காய்கறி.
அதில் முடிச்சிடும்.
ரைட்.
அவனை பேசுகிறோம்,
இரவு வந்து சிறுதானியத்தில் ஒன்று எடுத்துக்கிடுங்க. சிறுதானியம்னா என்ன? வரகு, சாமை, குதிரைவலி இதெல்லாம் செய்ய தெரியாட்ட பரவாயில்ல. இட்லி மாவு, தோசை மாவுல அரை இதை கலந்துக்கிட்டு செஞ்சுக்கிடுங்க. டெய்லி கருவேப்பிலை, மல்லி, புதினா துவையல் சாப்பிடுங்க. ராத்திரி லேட் நைட் சாப்பிடாதீங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் இரவு உணவு ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டீங்கன்னா அது இயற்கை விதி. ஏழு மணிக்கு மேலே பேய் மாதிரி பதினோரு மணி பத்து மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இயற்கை விதியில் இல்லைன்னு அர்த்தம். என்ன சாப்பிட்டாலும் சரி டிவியை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடும். டிவி பார்த்துட்டே சாப்பிட்டாலோ பேசிட்டே சாப்பிட்டாலோ டோட்டலாக உங்கள் பாடியோட சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிரும். இப்படி காலை முதல் இயற்கை வரைக்கும் எது நெகட்டிவ் எது பாசிட்டிவ்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். வேகமாக சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ட பிறகு நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு முன்னாடி மூணு வேளையும் as much as you can எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பழங்களை சாப்பிடுங்க. டூ டைம்ஸ் பாத்ரூம் டக்குன்னு ஈஸியாக வந்துச்சுன்னா நீங்கள் தான் ஆரோக்கிய தேவன், ஆரோக்கிய தேவதை என்று சொல்லிக்கொண்டு எப்போ நிரந்தர ஆரோக்கியமாக இருக்க அந்த காந்தி மியூசியம் உங்களுக்கு துணை புரியும். தொடர்ந்து நாங்கள் நடத்த போகிற அந்த கிளாஸில் உங்கள் நண்பர்களை அனுப்பி வைங்க.
அனுப்பி வைங்க, அவங்களையும் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கங்க.
அனுப்பி வச்சு சமுதாய மாற்றங்கிறது நம்மளுடைய ஆரோக்கியம்தான். நம்மளோட ஆரோக்கியம், தனிநபர் ஆரோக்கியம் பெருக பெருக சமுதாய ஆரோக்கியம் வரும்.
முக்கியமான.
அந்த தனிநபர் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் முயற்சியில் காந்தி மியூசியம் இருக்குது. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நிறைய புஸ்தகம் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. அதில் உள்ள ரெசிபியை டெய்லி ஒரு நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அடுப்பு இல்லாத ஒரு உணவு முறைக்கு மாறினால் உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.